ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சமையல் வீடியோ பதிவு எடுக்கல, சாப்பிட்றதா வீடியோ பதிவாக பண்ண போகிறோம். வாங்க சொந்தங்களே, சாப்பிடலாம். சாப்பிடுவோம் மாமாக்கு ரெடியா? நீ சொல்லிடுவ, எனக்கு தெரியாது.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேலை, மதிய வேலைன்னு சொல்கிறத விட பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்து மிச்சமான மதிய சாப்பாடை தாங்க நம்ம சாப்பிட போகிறோம். ஒரு எளிமையான முறையில் சிம்பிளாக லெமன் சாதம் கிண்டி கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இன்னைக்கு சமைக்கிற வீடியோ பதிவு எதுவும் எடுக்கலை, அதனால தான் நம்ம சாப்பிடக்கூடிய வீடியோ பதிவு எடுக்கிறோம். இப்போ ரீசனாக தான் லெமனும் சமைச்சு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், அதனால தான் இதை நாங்கள் எடுக்கவும் கிடையாது. குழந்தைங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, அதனால இதை கிண்டி கொடுத்தாச்சு. சொந்தங்களே, சாப்பிடுவோமாத்தா?
சாப்பிடுவோம்.
அக்குமா என்ன அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம்.
ஆனால் என்னத்தை தான் சாப்பிட்டாலும் சொந்தங்களே, இந்த மீன் இதுக்கெல்லாமே எங்களுக்கு வாய்க்குள்ளே இறங்க மாட்டேங்குது. இப்பவும் எத்தனை நாள் ஆச்சுன்னு பாருங்க, ஒரே இப்படி சாப்பாடு தான் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். மீனாக தின்னு போர் அடிச்சது போக இப்போ ஒரு மீன் கூட நம்மளுக்கு இல்லாமல் அவ்வளோ ஒரு எரிச்சலாக இருக்கு.
இப்போ நம்ம கடலுக்கு போனோம்னா வந்து நினச்ச மாதிரி மீன்கள் கொண்டு வந்து ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். இப்போ நம்ம கடலுக்கு போகாதனால நம்மளுமே விலைக்கு வாங்குற மாதிரி தான் இருக்கு. நாங்களும் விலைக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் சொந்தங்களே, உங்களை மாதிரி தான் நாங்களும் விலை கொடுத்து வாங்கணும். இதில் என்ன ஒரு விஷயம், நீங்கள் ஐஸில் வச்ச மீனை வந்து அதிகமான விலை கொடுத்து வாங்குவீங்க, நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான மீனை அதிகமான விலை கொடுத்து வாங்கணும். கடலுக்கு போயிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தால் தான் லாபம், இல்லைன்னா நஷ்டம் தான் சொந்தங்களே. இப்போ நம்ம ஊர் மார்க்கெட்டில் ஒரு சால மீன் வாங்க போனாலும் சரி, ஒரு நகர மீன் வாங்க போனாலும் சரி, அதிகமான விலைகள் இருக்கும். நமக்கே வாங்குறதுக்கு வந்து ஒரு மாதிரியாக தெரியும். ஏன்னா நம்ம கடலுக்கு போயிட்டு எவ்வளோ மீன்கள் கொண்டு வந்து நம்ம 4 பேருக்கு கொடுத்தது போக ஒரு 4 மீன் 5 மீனை போய் 100க்கும் 200க்கும் விலை கொடுத்து வாங்குறோமேன்னு சொல்கிற மாதிரி யோசிக்க தோணும். அதனால தான் வாங்கலை.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
பாருங்க காக்காவை பாருங்க சொன்னாங்களே எப்படி வருதுன்னு.
அதானால உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
அகானா பண்ண வேலைனால
உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க. எங்க
எங்க வந்து நிக்க பாருங்க, ஒரு பயம் கூட இல்லாம.
உங்கள் ஃப்ரெண்டு காக்கா அவங்க
கொடுக்குற சோத்தை போய் அந்த காக்காக்களுக்கு போடுறது, கொடுக்குற அங்காடியை காக்காவுக்கு போடுறது, லாஸ்ட்ல அகானா எது தின்னாலும் ஓடி வந்தது. என்னாக்கு அக்குமா அப்பா சொல்லு, அப்பா
நல்லா இருக்கா சாப்பாடு? நீங்க அம்மா அம்மா அம்மா.
ஏய், அம்மா அப்ப போ, இந்த டாடா போறேன். அம்மா அம்மா
அம்மா சொல்லு, அம்மா அம்மா சொல்லு, அம்மா அக்கா சொல்லு, அக்கா அக்கா கரெக்டா சொல்லிடுறாங்க, அப்பான்னு கரெக்டா சொல்லிடுறாங்க.
அப்ப நான் வீம்புக்கு சொல்லுது,
ஆனா அம்மா சொல்லி கொடுத்தோம்னா அப்பான்னு மட்டும்தான் வருது.
வீம்புக்கு சொந்தங்களே, என்னை சொல்லவே மாட்டேங்குது. சரி
அப்பா அப்பா அம்மா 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 அக்கா.
அம்மா அம்மா சொல்லுங்க. பத்தியெல்லாம் சொந்தங்களே, அப்ப என்கிட்ட வந்த கொன்றுவேன்.
மீன் கருவாடு நம்ம கையில் இல்லைனாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி தான் அவங்களும் ரெடி பண்ணியிருக்காங்க. லெமன் சாதம் பிரம்மாண்டமாக கூட ரெடி பண்ணல, சிம்பிளாக தான் ரெடி பண்ணியிருக்கு.
நாங்கள் எப்பவும் நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு அது ஒரு டேஸ்ட்டாக கிண்டுவோம், இது ஒரு டேஸ்ட்டு
பாரு அக்கு, நீ பண்ணனா காக்காப்புலாம் பாரு. திறந்து கிடக்குன்னு அவ்வளோ பேர் உள்ளக்க வந்துடுறாங்க.
நல்லா இருக்கு சொந்தங்களா. எனக்கு இந்த மீன் இதுக்கு சாப்பிடாமே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. கருவாடு மீன் ஆத்தாடி நாக்கு செத்து போச்சு.
ஒரு மீனவனா நாங்கள் மீன்களை ரெகுலராக சாப்பிட்டாலும் அந்த மீன் கறிகள் இல்லாமல் வந்து சாப்பாடு அவ்வளோ சீக்கிரமாக இறங்காது சொந்தங்களே. நம்ம குடும்பத்தை பொறுத்தவரை மட்டும் கிடையாது, மீனவ குடும்பத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் வெறும் மீன் கறி இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க.
ஒரு நாள் ரசம் வச்சாலும் அந்த வீட்டில் சண்டையாக தான் இருக்கும்.
இப்போ நீங்கள்லாம் வந்து மீன்களை அதிகமாக வாங்க முடியாத காரணம் என்னன்னா, மீனுடைய விலை உங்கள் பகுதியில் வரும்போது அதிகமான விலைகளாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பேர் வந்து மீன்களை வந்து வாரத்துக்கு ஒரு முறையோ மாதத்துக்கு 2 முறையோ வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் பகுதியில் மீனுன்னு சொல்கிறது இலகுவாக கிடைக்கிற ஒரு விஷயம். ஏன்னா கடலும் பக்கத்தில் இருக்குது. ஒரு வழியில் சொல்ல போனால் நான் மீனவன் அப்படிங்கும்போது அது இலகுவாக கிடைக்கக்கூடிய விஷயம். அதனால தான் நாங்கள் அந்த மீன் கறி இல்லைன்னா சமைச்சு போடுவோம். உங்களுக்கு என்ன, முழுக்க முழுக்க நீங்கள் காய்கறியெல்லாம் சாப்பிட்டு பழகுவீங்க, நாங்கள் மீன்களாக சாப்பிட்டு பழகிருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். உங்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய விஷயம் எங்களுக்கு கஷ்டமாக கிடைக்கும், எங்களுக்கு கஷ்டமாக கிடைக்கக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இப்படித்தான் ஒரு விஷயம். ஒரு கோழியை பாருக்கு, கோழியை பாரு.
நம்ம ஒரு வாரமும் ஒன்றரை வாரமும் இப்படி சாப்பாடுகளை தான் பிள்ளைகளுக்கு கொடுக்குறது ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கெல்லாம் எனக்கு நாக்கில் ஒரு மாதிரியாக இருக்கும். எவ்வளவோ மீன் இருந்து சாப்பிட்டு போவ.
நம்ம ஃப்ரிட்ஜை திறந்தாலே மீன் இருக்கும், ஸ்டாக்காகவே இருக்கும்.
ஒரு 2 நாள் 3 நாள் சமைக்காமையெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள மிச்சம் மிச்சமாக வச்சிருந்தோம். இன்னைக்கு சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சொன்னாங்களே.
மொத்தத்தில் வயிற்று பசி நிறைஞ்சா போதும் தான். என்ன சாப்பிடுங்க முட்டையா? மணி சாப்பிடுங்க.
அப்போ வீடு சோறு பாய் குழம்பு.
முட்டையை எப்படிலாம் நிற்கிறா.
ஹாய் சொல்லு சொந்தங்களுக்கு.
ஹாய்.
அக்கா வங்க அக்காவை அம்மா அம்மா அப்புறம் போவா. ஆ மச்சான் மச்சான் நம்ம போவா.
பாசமாக அப்பா அப்பான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அப்பாட்ட இருக்கவே மாட்டாங்க, அவங்க அம்மாட்ட தான் இருப்பாங்க. காலையிலேயே வெள்ளனே எந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்துட்டு பிள்ளைகளை போய் நான் பள்ளிக்கடை விட்டுட்டு கடைக்கார போயிட்டு இப்போ தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
போத்தா.
நாளைக்கு நைட்டு ராமேஸ்வர தீவில் தங்கச்சி மடத்தில் பிரம்மாண்டமான புனித சந்தியாகப்பருடைய திருவிழா கொண்டாட போகிறோம், என்ஜாய் பண்ண போகிறோம் சொந்தங்களே.
போத்தா.
தெரியுமா உங்க சொந்தங்கன்னு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொந்தங்களே, நம்ம லெமன் சாதம் கிண்டி உருளை முட்டை பொரிச்சு சாப்பிட்டது எப்படி இருந்து வீடியோக்களை அம்மாங்க சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே. சாப்பிடு. எனக்கு தண்ணியை தண்ணியை குடிக்கிய.
சாப்பிட்டுக்கிட்டு அந்த தண்ணியை குடிக்கும்போது அது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக தெரியும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆத்தாடி.
சொந்தங்களே, இருக்குதோ இல்லையோ இருக்கிறத வச்சு எங்களால் முடிஞ்ச வரைய சின்ன வீடியோவோ பெரிய வீடியோவோ அப்லோட் பண்ணுறோம். நம்ம வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலே பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பயன்படுத்துறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. மிஸ்மா இருந்தா சொல்லிடுவாங்க.
எங்க வாரு முடிக்கிறோம் சரியா தெரியுது. டாட்டா சொல்லுங்க தா. டாட்டா
டாடா. பிளாங்கெட்ஸ் கொடுங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
நன்றிங்க.